mari selvaraj அதாவது தன்னுடைய பரியேறும் பெருமாள் அப்படிங்கிற அந்த முதல் படத்தில் தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்த நம்ம mari selvaraj அவர்கள் இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 4 வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். பரியேறும் பெருமாள், karnan, மாமன்னன், vaazhai, இந்த படங்கள் எல்லாமே வெற்றி படங்கள். அது மட்டும் கிடையாது, சமூக கருத்துக்கள், சாதி ஏற்றத்தாழ்வுகளை விமர்சிக்கிற அந்த படங்கள் அப்படிங்கிற பேரையும் வாங்கியிருக்கு. அதே சமயத்தில் mari selvaraj வேலையே இல்லை, அவர் சமூகத்தில் நடக்கிறதை மட்டும் காட்டுவார், மற்ற சாதியினரை வில்லனா காட்டுவார்னு ஏக விமர்சனங்களையும் அவர் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. இந்த நேரத்தில் என்னதான் இந்த மாதிரியான சர்ச்சைகளாக வந்தாலும் கூட அவர் கமர்ஷியலாக ஒரு படத்தை வந்து ஹிட் கொடுத்துட்றாரு அப்படிங்கிறதா நிஜம். இதனாலேயே பார்த்தீங்கன்னா பல முன்னணி ஹீரோக்கள் அவர் இயக்கத்தில் நடிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டிட்டு தான் இருந்தாங்க. இப்போ நம்ம dhruv vikram வச்சு பைசன் காளமாடன் அப்படிங்கிற படத்தை எடுத்திருந்தார் பார்த்தீங்களா, அந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததா mari selvaraj அவர்கள் எந்த ஹீரோவை இயக்க போறாரு அப்படின்னு கேள்வி இருந்துச்சு. ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அவர் இயக்க போறதா தகவல் வந்து, அதுக்கப்புறம் ரஜினி மறுபடியும் கபாலி காலா மாதிரி இந்த சாதி பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம்னா கதை கந்தலாயிடும் அப்படின்னு எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்போ ரஜினிக்காகவே பார்த்து பார்த்து mari selvaraj ஒரு கதை பண்ணியிருந்தாரு பார்த்தீங்களா, அந்த கதையில் வேறொரு ஹீரோ நடிக்க போறாரு. வேற யாரும் இல்லை, நம்ம நடிப்பின் அசுரன் dhanush தான். ஏற்கனவே mari selvaraj டைரக்ஷன்ல dhanush நடித்த karnan படம் ஒரு சூப்பர் ஹிட் படம், ஒரு நல்ல படம். ஸோ அந்த கூட்டணி இப்போ மீண்டும் இணையறதால வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இயல்பாகவே அதிகமாயிருக்கு. ஸோ இந்த படத்தை யார் தயாரிக்காங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி மாரி செல்வராஜும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் சேர்ற படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தயாரிக்கிறதா இருந்தாங்க. ஆனால் இப்போ dhanush உள்ள வந்தங்காட்டி அந்த படத்தோட தயாரிப்பாளர் மாறலாம்னு ஒரு பேச்சு இருக்கு. ஏன்னா ரெட் ஜெயண்ட் பண்றதுக்கு பதிலாக dhanush ஏற்கனவே தன்னுடைய ஒண்டர் பார் ப்ரொடக்ஷன்ஸ் தான் mari selvaraj படத்தை பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை இந்த படத்தை நம்ம dhanush தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ mari selvaraj dhanush இந்த காம்பினேஷன்ல ரெண்டாவது படம் எப்பேற்பட்ட ஒரு படமா இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நாம பொறுத்திருந்து பார்ப்போம்.